இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை உன்னத பாட்டு அதிகாரம் இரண்டு வசனம் இரண்டு. முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். முள்ளுகளுக்குள்ளே எப்படி ஒரு அழகான ஒரு ஃபிளார் நெருக்கப்பட்டு இருந்தாலும் அது அழகாய் பூத்து ஆஹ் அழகாய் இருக்கும். ஆஹ் சில நபர்களுடைய வாழ்க்கையும் அப்படிதான். முள்ளுகளுக்குள்ளே இருக்கிறீங்க, சுற்றி பிரச்சனை, எங்க திரும்பினாலும் பிரச்சனை, முட்களுக்குள்ளாக இருக்கிறீங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, முட்களுக்குள்ளே இந்த லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். பிரியமானவர்களே, பிரச்சனையோடு இருக்கிறீங்க, எங்க திரும்பினாலும் போராட்டம், பயங்கரமான பிரச்சனை, ஒரே நெருக்கம், ஒண்ணு கடன் பாரம், இல்லைன்னா வியாதி, இல்லைன்னா பல சண்டைகள், வேலை பார்க்கிற இடங்கள்ல பிரச்சனை, பயங்கரமான ஒரு நெருக்கம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற உங்களை தான் ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறார். பிரியமானவர்களை, இப்படியே உங்களை முட்களுக்குள்ளாக ஆண்டவர் விட மாட்டார். உங்க நெருக்கங்கள் மாறும், உங்க பிரச்சனைகள் மாறும், உங்க சூழ்நிலைகள் மாறும், உங்க கடன் பாரங்கள் மாறும். அடுத்தது தொடர்ந்து இந்த பகுதியை நம்ம வாசிக்கும் போது ரெண்டு நான்குல சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். உங்க பிரச்சனைகளை காண்கிற ஆண்டவர், உங்க நெருக்கங்களை காண்கிற ஆண்டவர், நீங்க கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க, உங்க கண்ணீரை பார்க்கிற ஆண்டவர் விருந்து சாலைக்கு கொண்டு போவார். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஏசப்பாவை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. உங்களை அழகாய் அவர் நடத்துவார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். நீங்க நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். விருந்து சாலைக்கு கொண்டு போகிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிறாங்க ஆண்டவரே. கர்ப்பிணிகளுக்காகவும் நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. திருமணமாக வேண்டிய பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம் அப்பா. தேவனே, நீர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வு எழுதிட்டு இருக்காங்கப்பா, நல்ல ரிசல்ட்டை கொடுங்க. நல்ல ஜாப் சீக்கிரத்தை தாங்கப்பா. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா எங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி விருந்து சாலைக்கு கொண்டு போவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.